உலகில் பல்வகை கீரைகள் உண்டு. ஒவ்வொரு கீரையும் ஒவ்வொரு சிறப்பு கொண்டவை. ponnankannikeerai உடலை பொன் போன்று மின்னச் செய்யும் அற்புத கீரையாகும். மாவுச்சத்து அதிகம் கொண்டது என்பதால் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் திருப்தி அதிகம் இருக்கும். புரதம், கொழுப்பு, நார்ச்சத்து, கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ், கரோட்டின், வைட்டமின் பி போன்ற சத்துக்களும் அதிகம் உள்ளன. இதை சமைக்கும் போது பச்சை நிறமுடைய சிறிய இலைகளாக தெரிவு செய்து சமைத்தால் நல்ல பலன் தரும். சிவப்பு நிறம் கொண்ட பெரிய இலைகளை கொண்ட பொன்னாங்கானி கீரையை பயன்படுத்துவதில்லை. அழகிற்காக மட்டுமே வளர்க்கப்படுகின்றது. பூண்டு, பருப்பு, புளி சேர்த்து பொன்னாங்கானி கீரையை கடைந்து சாப்பிட்டால் கண்கள் குளிர்ச்சி பெறும். மேனி பொலிவு பெற கொழுந்து இலைகளை கொய்து கூட்டு செய்து சாப்பிட்டு வர நல்ல பலன் தரும். உண்ண சுவையாக இருக்கும். வயிற்றுவலி, வாய் துர்நாற்றம், மஞ்சள் காமாலை, நெஞ்செரிச்சல், மூட்டுவலி ஆகியவற்றை குணமாக்க பொன்னாங்கானியை அடிக்கடி உணவில் சேர்க்கலாம். நூறு கிராம் சுத்தமான கீரையை தேங்காய் துருவலுடன் சேர்த்து நெய்யில் வதக்கி சாப்பிட்டு வந்தால் ஆண்களுக்கு மிகவும் நல்லது. உயிர் விந்து arokiyam பெறும். பொன்னாங்கானி கீரையை கடைந்து சாப்பிட்டு வர தாய்ப்பால் நன்கு சுரக்கும். மேனி பொலிவு பெற்று பொன் போல் மின்ன கொழுந்து இலைகளை அரைத்து ஒரு எலும்பிச்சம்பழ அளவு உருண்டையாக்கி தினமும் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் காலையில் தண்ணீர் குடித்த பின் சாப்பிட்டு வர உடலில் சொறி சிரங்கு இருந்தாலும் மறைந்து மேனி பொன் போன்று மின்னும். இரத்த சோகை குணமாகவும் இவ்வாறு உண்ணலாம். மேலும் பல கீரை வகைகளின் சிறப்புகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.